மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய விசுவாசத்தை குறித்து நாம் போதித்து வருகிறோம். இன்றைக்கு இதில் முக்கியமாக விசுவாசத்தினுடைய தன்மை, தேவனுடைய விசுவாசத்தினுடைய நேச்சர் எப்படிப்பட்டது, அதனுடைய ஆபரேஷன் எப்படி என்பதை குறித்து சொல்லி வருகிறேன். இதில் பல காரியங்களை பார்த்தோம். கடைசியாக 2-3 வாரத்துக்கு முன்னாடி இந்த தேவனுடைய விசுவாசம் என்கிறது இருதயத்தில் உண்டாகிற விசுவாசம், மனதில் இல்லை, இருதயத்தில் உண்டாகிற விசுவாசம். மனது விசுவாசத்துக்கும் இருதய விசுவாசத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. சபைகளிலே நிறைய மனதளவில் விசுவாசம் உடையவர்கள் இருக்கிறாங்க. அவங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாம் நான் பைபிளை நம்புகிறேன், ஆமாம் இயேசு ஆண்டவர் நம்புகிறேன், ஆமாம் இயேசு மரித்தார் நம்புகிறேன், ஆமாம் இயேசு ரத்தம் சிந்தினார் நம்புகிறேன், இயேசு உயிரோடு எழுந்தார் நம்புகிறேன், ஆமாம் கிறிஸ்தவ கொள்கையெல்லாம் நம்புகிறேன், எல்லா கிறிஸ்தவ டாக்டரின்ஸையும் நான் நம்புறேன்னாக்கும், அப்பாசல்ஸ் கிரீடை நம்புறானாக்கும், அதை நம்புறனாக்கும், இதை நம்புறாக்கும். ஆனால் இவர்கள் நம்புனதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆள் அப்படியே தான் இருக்கிறாங்க, அதே பாவத்தை செஞ்சுக்கிட்டு அதே விதத்தில் தான் இருப்பார்கள். ஆனால் நம்புறது மட்டும் என்ன சொல்லுவாங்க, இயேசுவை நம்புகிறேன், பைபிளை நம்புகிறேன், ஆலயத்தை நம்புகிறேன், டாக்டரினை நம்புகிறேன், கன்னியின் வீட்டில் பிறந்தார் நம்புகிறேன், மரித்தார் நம்புகிறேன், உயிரோடு எழும்பினார் நம்புகிறேன், எல்லா பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கும். டாக்டரினல் பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த ப்ராட்டஸ்டன்ட் உபதேசத்தின்படி எல்லாத்தையும் கரெக்டாக நான் நம்புகிறேன்பாங்க. ஆனால் அந்த நம்பினதுனால உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் மாற்றப்பட்டிருக்கிறீர்களா? கிடையாது. ஏன்னு சொன்னால் அது மனதளவில் உள்ள வித்தியாசம். It is only a mental assent, not a heart faith. அது மனதளவில் உண்டாகிற ஒரு நம்பிக்கையை தவிர அது இருதயத்தில் உண்டாகிற விசுவாசம் இல்லை. இருதயத்தில் விசுவாசம் உண்டானா ஆள் மாறிடுவாங்க. ஏனென்றால் இருதயத்தில் விசுவாசிக்கிறதா ரொம்ப ஆழமான விதத்தில் விசுவாசிக்கிறது, அதை ஆழ மாற்றக்கூடிய அளவில் விசுவாசிக்கிறது தான் இருதயத்தில் விசுவாசிக்கிற விசுவாசம். இது சம்பந்தமாக பேசிட்டு வரும்போது போன வாரத்தில் அவிசுவாசத்தை குறித்து பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா ரொம்ப முக்கியம் அது. இருதயத்திலிருந்து அவிசுவாசத்தை களைந்து எறிய வேணும். ஏனென்றால் தேவன் நமக்காக வைத்திருக்கிறதை இல்லை என்றால் நாம் சென்று அடைய முடியாது. அவிசுவாசம் ஒரு பெரிய மனுஷனுக்கு பெரிய விரோதி. ஒரு காரியத்தை சொல்ல போறேன், ஒருவேளை இன்றைக்கு தான் புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கலாம். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய விரோதி பிசாசு அல்ல. எல்லாம் குவைட் ஆயிட்டாங்க, குண்டை தூக்கி போட்டாருன்னு. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய விரோதி பிசாசு அல்ல. ஏன்? பிசாசை இயேசு தோற்கடித்து விட்டார். அவன் தோற்கடிக்கப்பட்ட சத்துரு, அவன் பலனற்ற சத்துரு, பல்லுடைந்து போன சத்துரு. வேதத்தில் அப்படியே சொல்லி இருக்குது, பல்லெல்லாம் கழட்டிட்டாருன்னு சங்கீதம் 2ல.
அவன் பலனற்றவனா இருக்கிறான். அதிகாரங்களை உரிந்து போட்டார், அவனுடைய வல்லமையெல்லாம் உரிந்து போட்டார், ஒன்றுமில்லாமலாக்கி போட்டார். அவனை நம்முடைய பாதபடிக்கு கீழாக்கி இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவன் எங்க இருக்கிறான்? பாதபடி கீழே இருக்கிறான். நான் அவனுக்கு மேலே இருக்கிறேன், நீங்களும் அவனுக்கு மேலே இருக்கிறீங்க. எல்லா துரைத்தனங்களும், அதிகாரம், வல்லமை, கர்த்தத்துவம் எல்லாத்துக்கும் மேலாக அவர் நம்மை உயர்த்தி நம்மளையும் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். அவர் உயர்ந்தது மட்டுமல்ல, நம்ம அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன், நம்முடைய பாதபடி கீழே கிடக்கிறவன், அவனுடைய வல்லமைகளெல்லாம் உரிந்து போடப்பட்டது. அவன் இருக்கிறான், இன்னைக்கும் வஞ்சித்து கொண்டிருக்கிறான், நடமாடி கொண்டிருக்கிறான், செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் பெரிய ஒரு விரோதின்னு சொல்ல முடியாது. ஏமாந்தவர்களுக்கு தான் அவனுடைய இதெல்லாம் செல்லும். எவரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஏன்னா யாரை வேணா விழுங்க முடியாது. அதுக்காக ப்ராப்பர் கேண்டிடேட் மாட்டணும். அதுக்கு ஒன்றும் தெரியாதவங்க எல்லாரையும் விழுங்க முடியாது. ஆகவே பிசாசு ஒரு பெரிய விரோதி இல்லை. நான் சொல்லுகிறேன், அவிசுவாசம் தான் பெரிய விரோதி. ஏனென்றால் ஆண்டவரால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று கிடையவே கிடையாது வாழ்க்கையில. ஆண்டவரால் சால்வ் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்க முடியாது. அது சரீர பிரகாரமான வியாதியா இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது மற்ற குடும்ப பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, சமுதாய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, மனதில் இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவரை விசுவாசத்தால் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு என்றைக்கு நம்ம விசுவாசிக்கிறோமோ அன்றைக்கே பிரச்சனை இல்லைன்னு ஆயிடுச்சு. எதுவுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா தீர்க்க முடியாத ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் விசுவாசிக்காத ஒருவன், அவிசுவாசம் உள்ள ஒருவனுக்கு கடவுளே எல்லாம் செய்து வச்சிருந்தாலும் அவன் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. கடவுளே அவனுக்கு உதவி செய்ய முடியாது. அதுதான் உண்மை. நாசரேத் ஊருக்கு போகிறார், வளர்ந்த ஊர். அந்த வளர்ந்த ஊருக்கு போனா அங்கேதான் எதிர்ப்பை சந்திக்கிறார். இவர் பேர்ல ஒரு அவிசுவாசம் அவர்களுக்கு. ஓ, இன்னாருடைய மகனா, ஓ அந்த குடும்பத்தை சேர்ந்தவனா, இப்படி பிறந்தவனா அப்படின்னு சொல்லி அவருடைய கதையெல்லாம் கிளறாங்க. அவரை பற்றி ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு பார்வை அவர்களுக்கு. அவரிடத்திலிருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இவர்களுக்கு கிடையாது. ஒரு அற்புதத்தை பெற வேண்டும், சுகத்தை பெற வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு கிடையாது. அங்கே அவர் பெரிய அற்புதங்களை செய்யக்கூடாமற் போயிற்று என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவகுமாரன், மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன், அவர் வளர்ந்த ஊருக்கு வந்து கடவுள் நடமாடிட்டு இருக்கிறாரு. அவராலேயே அற்புதங்களை செய்ய முடியாமல் போயிட்டு, பெரிய காரியங்களை செய்ய முடியாமல் போயிட்டுருங்க. முடியுமா? அப்படி நடக்குமா? கடவுள் அற்புதம் செய்கிற அற்புதராகிய அவரே அற்புதம் செய்ய முடியாம தவிக்கிறாருங்க. ஏன் என்று சொன்னால் அவருடைய அவிசுவாசம் அவருடைய அற்புதங்களை தடை செய்கிறது. வேதத்தில் இருக்குது.
அவிசுவாசத்தினாலே கர்த்தரை மட்டுப்படுத்தினார்கள் என்று பழைய ஏற்பாட்டு ஜனங்களை பற்றி சொல்லி இருக்கிறது. அவிசுவாசம் தேவனுடைய அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில தடை செய்து போடுகிறது. அதனால் நான் சொல்றேன், பிசாசு அல்ல பெரிய எதிரி உங்களுக்கு. இன்றைக்கு உள்ளத்திலே அல்லது இருதயத்திலே காணப்படுகிற அவிசுவாசம் எல்லா விரோதியை காட்டிலும் மிகப்பெரிய விரோதி. அதுதான் மக்களை தோற்கடிக்கிறது இன்றைக்கு. அதனால தான் அதை பெரிய விரோதின்ற அதை நம்ம டீல் பண்ண வேண்டும். ஆகவே திருப்பவும் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துக்கு போன வாரம் அதை வாசித்த முழுமையா, இன்றைக்கு முழுமையாக வாசிக்க போறதில்லை, ஒரு சில வசனங்களை எடுத்து காண்பிக்கிறேன். அங்கே வந்து இஸ்ரவேல் மக்களை பற்றி சொல்றார், நினைவுபடுத்தி அவர்களை வைத்து நமக்கு ஒரு பாடத்தை சொல்கிறார் அவர். அவர்களுடைய காரியங்கள் எல்லாம், அவர்களுக்கு நடந்ததெல்லாம் நமக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்றார். அப்ப என்ன சொல்றாரு? ரெண்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள், எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். அதான் மன்னா வந்தது, மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம்லாம் இருந்து அவர்களை வழி நடத்தினது. அப்புறம் கண்மலையிலும் தண்ணி வந்தது. இதெல்லாம் பற்றி சொல்றாரு. அந்த கண்மலை கிறிஸ்துவே நாலாம் வசனத்தில் சொல்றார் கடைசியில. அதையெல்லாம் அப்படியே கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒப்பிடுறார். அவங்க சாப்பிட்ட அந்த மன்னா, அப்புறம் அவர்கள் கடந்து வந்த அந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம்லாம் கூடயே வந்தது, அதை சொல்றாரு. பிறகு குடித்த தண்ணீர், இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு புதிய ஏற்பாட்டுக்கு ஒப்பிடுகிறார். சொல்லிட்டு அஞ்சாம் வசனத்தை சொல்றார், அப்படி இருந்தும், அதாவது இவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள், பரிசுத்தாவியை பெற்றார்கள், ஒரே ஞான போஜனத்தை புசித்தால் தேவனுடைய வார்த்தை அவர்கள் கொடுக்கப்பட்டது, எல்லாம் இருந்தது பாருங்க. எல்லாம் இருந்தும், அப்படி இருந்தும், எல்லாம் சொல்லுங்க, அப்படி இருந்தும் பல்வேறு ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றார்களாம். அற்புதமான அனுபவங்கள். அக்னி ஸ்தம்பம், மேகஸ்தம்பம் யாருக்காவது வந்திருக்கா? அப்படிப்பட்ட அனுபவங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்மலையிலிருந்து தண்ணி வருது லிட்டரலா, அதை குடித்தார்கள் அவர்கள் வனாந்தரத்தில். வானத்திலிருந்து மன்னா விழுந்தது, டெய்லி சாப்பிட்டாங்க. அப்படி இருந்தும் இவ்வளவு பெரிய அற்புதமான அனுபவங்களை அடைந்திருந்தும், அப்படி இருந்தும் அவர்கள் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை. அருமையானவர்களே, விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லுது. எபிரேயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். ஏன் தேவன் அவரிடத்தில் பிரியமா இல்லை? எனக்கு நல்லா தெரியும். ஏன்னு சொன்னா அவரிடத்தில் தேவன் விசுவாசத்தை காணவில்லை, அதனால தான் அவரிடத்தில் பிரியமா இல்லை. ஆகவேதான் இதை ரொம்ப படிக்க வேண்டியதா இருக்குது. இந்த படிப்பினையை நான் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. ரெண்டு விதமான அவிசுவாசத்தை குறித்து நான் போன வாரம் பேச ஆரம்பித்தேன். ஏன்னா அவிசுவாசத்தை நல்லா படிக்கணும், பார்த்துக்கணும் என்னன்னு. ஏன்னா அது நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடாது, இருதயத்தில் இருக்கக்கூடாது. ரெண்டு விதமான அவிசுவாசம். ஒன்று 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் பார்ப்போம். முதலாவது விதமான அவிசுவாசம் 12ஆம் வசனம்.
என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்ததினால் இரக்கம் பெற்றேன். முன்ன தூஷிக்கிறவராய், கொடுமைப்படுத்துகிறவராய், துன்பப்படுத்துகிறவராய் இருந்தார். பிரசங்கியார்களை தேடி, கிறிஸ்தவ பிரசங்கியார்களை தேடி அவர்களை அழிக்கிறது, அவர்களை கைது பண்ணுகிறது, அவர்களை அடிக்கிறது, அவர்களை கொல்லுகிறது, இப்படிப்பட்ட வேலையில் ஈடுபடுகிறார். பெரிய ஒரு சபையை துன்புறுத்துகிற மனுஷன், கொடுமைப்படுத்துகிற மனுஷனாக இருந்தார் பவுல். அப்பேற்பட்ட ஒரு ஆளை தேவன் ரட்சித்து ஊழியத்தையே அவர் கொடுத்தாராம். அப்ப சொல்றாரு, நான் அப்படி இருந்தேன், துன்பப்படுத்துகிறவனா கொடுமைப்படுத்துகிறவனா இருந்தேன். ஆனால் நான் அப்படி செய்ததெல்லாம் அறியாமையினால் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தேன்னு சொல்கிறார். அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தேன். எல்லாம் சொல்லுங்க, அறியாமல் அவிசுவாசத்தினால். அப்படின்னா பீயிங் இக்னரண்ட், அறியாமல். இது ஒரு விதமான அவிசுவாசம் பாருங்க. அப்படி செய்ததினால் இரக்கம் பெற்றேன்றார். நான் தெரியாம செஞ்சிட்டேன், தெரிஞ்சிருந்தா செய்திருக்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய பேர் உங்க குடும்பங்களில், உங்களுடைய சமுதாயத்தில் அப்படிப்பட்டவர்கள் இருக்கலாம், துன்புறுத்துகிறவர்கள் இருக்கலாம், கொடுமைப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம். அவர்களை கண்டு நாம் ரொம்ப கோவப்பட வேண்டியதில்லை. ஏன்னு சொன்னால் அநேக நேரத்தில் அவங்க ஏன் செய்கிறாங்கன்னு சொன்னால் அறியாமையினாலே செய்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் இயேசு யாருன்னு தெரிந்தால் அவருடைய அன்பை அறிந்து கொண்டாரெல்லாம் செய்ய மாட்டார்கள். அறியாமையினாலே அவர்கள் செய்கிறார்கள். பவுல் அப்படி இருந்த ஒரு ஆள். குடும்பத்தில் சில நேரத்தில் உங்கள் குடும்பங்களில் கூட சிலர் வந்து ரொம்ப விரோதமாக பேசுவாங்க. இதை குறித்து உங்களுடைய விசுவாசத்தை குறித்து ரொம்ப அசிங்கமாக பேசலாம், உங்களை துன்புறுத்தலாம். பொறுத்து கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் அறியாமையினால அவிசுவாசத்தினால் அப்படி பேசுகிறார். நாளைக்கே அவர்கள் ரட்சிக்கப்படலாம், கர்த்தருடைய இரக்கத்தை அவர்கள் பெறலாம். உங்களை விட ரொம்ப தீவிரமாக அவர்கள் மாறலாம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா கர்த்தர் அவர்கள் இரக்கம் காட்டுறார். ஏன்னா அறியாமையினால் அப்படி பண்ணுகிறார்கள். ஆனால் இன்னொரு விதமான அவிசுவாசம் இருக்குது பாருங்க. எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துக்கு போவோம். இங்கேயும் இஸ்ரவேல் மக்களை பற்றி சொல்லிட்டு 19ஆம் வசனத்தில் சொல்றார், ஆதலால் அவிசுவாசத்தினாலே அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது இஸ்ரவேல் மக்கள் ஒரு சந்ததி, எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்த அந்த சந்ததி 20 வயசுக்கு மேற்பட்டவர்கள் பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாமற் போய்விட்டது. ஏன் பிரவேசிக்க முடியல? அவிசுவாசத்தினாலே. 19ஆம் வசனம் சொல்லுது, அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதிலே பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சொல்லி இருக்குது 4:6, 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறபடினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினாலும். எதனால? முதல்ல கேட்டவர்கள் யாரு? இஸ்ரவேல் மக்கள். கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனார்களாம். 11ஆம் வசனம், ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். அதாவது நமக்கென்று கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை வைத்திருக்கிறார்.
எகிப்தின் அடிமைத்தனம், அதாவது பாவம் பிசாசு என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வெறும் வனாந்தரத்தில் கொண்டு வந்து விடுறதுக்கு நம்மளை கூட்டு வரல. வனாந்தரத்தையும் கடந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் ரட்சிப்பு. ரட்சிப்புங்கிறது ஏதோ பிசாசின் கையிலிருந்து விடுதலை ஆகிறது மட்டும் இல்லை, பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறது மட்டும் இல்லை. அவன் சொல்றாரு, விடுவிக்க வந்தேன். யாத்ரா 3ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கார், உன்னை விடுவித்து உன்னை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு தேசத்துக்கு உன்னை கொண்டு போக போறேன். அதான் ரட்சிப்பு. அங்கே போற வரைக்கும் ரட்சிப்பு முடியலன்னு அர்த்தம். நிறைய பேர் சொல்றாங்க பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேகம் செத்த பிறகு பரலோகம் போன பிறகு வருதுன்னு. கிடையாது, அது பூலோகத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பூலோகத்திலே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கிற சகல காரியங்களையும் நாம் பெற்று அனுபவிப்பதை குறித்து தான் அப்படி சொல்லி இருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப அதை அடைய வேண்டும். அப்ப அதை அடையிறதுக்கு இங்க அவிசுவாசத்தினால் அவர்கள் அடையக்கூடாமற் போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அவிசுவாசத்துக்கும் 1 தீமோத்தேயுல பவுலுடைய அவிசுவாசத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அங்க வந்து அவர் அறியாமையினாலே அவிசுவாசம், அதனால அவர் இரக்கம் பெற்றேன்றாரு, ஊழியமும் பெற்றேன்றாரு. அதுக்கப்புறம் கர்த்தர் அதெல்லாம் மறந்துட்டு அவர் ஊழியத்தையே கொடுக்குறாரு. அவ்வளோ பெரிய ஊழியத்தை, மிகப்பெரிய போதகராக அவர் மாறுறாரு. ஆனா இவருடைய அவிசுவாச நிமித்தம் நுழையவே கூடாமற் போயிற்று. இந்த அவிசுவாசத்துக்கும் அந்த அவிசுவாசத்துக்கும் என்ன வித்தியாசம்? கிரேக்க மொழியை பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், ரெண்டு வார்த்தைக்குமே வித்தியாசம் இருக்கு. இங்கே அவிசுவாசம்ன்றதும் அங்கே அவிசுவாசம்னு சொல்லியிருக்கிற ரெண்டு வார்த்தைக்குமே வித்தியாசம் இருக்குன்றாங்க. இங்க சொல்லப்படுகிற வார்த்தை அன்பர்சுவேடபிள்னஸ், அதாவது சொல்லி சொல்லி கேட்காத இருக்கிற நிலை, சொல்லி சொல்லி நம்பாத இருக்கிற நிலை. அதுவும் மட்டுமல்லாமல் இன்னும் அதிகமாக எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவித்து ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்து எல்லாத்தையும் அனுபவித்த பிறகும் கர்த்தரை நம்ப முடியாத, நம்ப மாட்டேன் என்று மறுக்கிற ஒரு நிலை. இது வித்தியாசம் பாருங்க. பவுல் அப்போஸ்தலன் அறியாமையினாலே துன்புறுத்தினார் சபையை. இது வந்து இங்க சொல்லி இருக்கிறது எபிரேயர் 3:4 சொல்லி இருக்கிறது வந்து என்ன? எவ்வளவு தெரிஞ்சிருந்தோம், எவ்வளவு அற்புதங்கள் அனுபவிச்சிருந்தோம், எவ்வளவு அதிசயங்களை அனுபவிச்சிருந்தோம், ருசி பார்த்தோம், எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கர்த்தரை நம்பாத ஒரு நிலை. அது வந்து ஒரு பெரிய நியாய தீர்ப்புக்குள்ள போய் முடியுது. அதனால தான் அவர்கள் வந்து அடைய முடியாமற் போயிற்று என்று சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம வந்து இந்த ரெண்டாவது விதமான அவிசுவாசத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் எங்கே இருக்கிறோங்கிறத இன்றைக்கு சரி செய்து கொள்வது நமக்கு நல்லது.